Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Karur துயர சம்பவத்தில் தமிழ்நாடு அரசு அமைத்த ஒரு நபர் ஆணையம் மற்றும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Karur தவெக பரப்புரை கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு விவரம் வெளியாகியுள்ளது. அதில் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதால் தமிழக அரசு அமைத்த ஒரு நபர் ஆணையம், உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணை விவரக்கோப்புகளை சிபிஐ வசவிடம் ஒப்படைக்க வேண்டும் என உத்தரவிட்ட உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என ஆணையிட்டுள்ளது. இந்த வழக்கின் தீவிர தன்மையை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் அமைத்த மேற்பார்வை குழுவானது தனது முதல் கூட்டத்தை விரைவில் நடத்த வேண்டும் என அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிபிஐ மேற்கொள்ளும் விசாரணை விவர அறிக்கையை ஓய்வு பெற்ற நீதிபதி குழுவிடம் மாதந்தோறும் சமர்ப்பிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Karur கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை வரவேற்று சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு கரூரில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் கிடைத்த தீர்ப்பு என கூறிய வழக்கறிஞர்கள் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்ற தங்களின் கோரிக்கையை தமிழக அரசு ஆரம்பத்திலிருந்தே மறுத்ததாக குற்றம் சாட்டினர். இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற தமிழக அரசு ஏன் அஞ்சுகிறது என கேள்வி எழுப்பிய வழக்கறிஞர்கள் சிபிஐயை ஆர் எஸ் எஸ் இயக்கவில்லை என்றும் யார் தவறு செய்தாலும் உரிய நீதியை சிபிஐ பெற்றுத்தரும் எனவும் தெரிவித்தனர்.
மக்களும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களும் சரி, வழக்கறிஞர்களும் சரி, ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் இது. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். எதனால அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கேஸை சோமோட்டாவா எடுத்தது மட்டும் இல்லாம சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்கு. இப்ப சிபிஐ அப்படின்னாலே கவர்மெண்ட் ஏன் பயப்படுன்றது தெரியல. சிபிஐனா அது ஒரு தனி பேரும் அது. சோ வந்து அதுல வந்து ஆர்எஸ்எஸ் உடையது அப்படின்னு சொல்றாங்க கவர்மெண்ட், அது கிடையாது. அதனாலதான் பிகினிங்கே நாங்க வந்து சீஃப் மினிஸ்டர் கேட்டிருந்தோம், நீங்களே சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அவர் அதை பண்ணல. கடைசியில இன்னைக்கு வந்து கோர்ட் கேஸ் போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இந்த இஷ்யூ, அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்பர் கிடைச்சிருக்குது. இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றின்னு தான் நான் நினைக்கிறேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.